என் பெயர் கவிதா. நான் உயிராக காதலித்த அருணுடன் தான் என் திருமணம் நிச்சயமானது. ஆனால் என் திருமண இரவில் மெல்லிய வெட்கத்துடன் நான் தலை குனிந்து அமர்ந்திருந்தேன். யாரோ மெதுவாக என் முகத்திரையை விலக்கினார்கள். என் கண்முன் தெரிந்த முகத்தை பார்த்ததும் நான் அதிர்ச்சியில் உறைந்து போனேன். மாப்பிள்ளை அவன் இல்லை. நான் மனதில் வரைந்திருந்த அருணின் வசீகரமான முகம், அந்த நீண்ட மூக்கு, பெரிய கண்கள் எதுவுமே அவனிடம் இல்லை. என் எதிரே இருந்தவன் நான் பார்த்திராத வேறு ஒருவன். ஆனால் அவன் பேரழகுடன் இருந்தான். கம்பீரமான தோற்றம், அடர்ந்த சுருள் முடி, பெரிய கருப்பு கண்கள், சிவந்த உதடுகள் மேல் அடர்ந்த மீசை. அவன் அழகில் அவனுக்கு ஈடு இல்லை என்பதில் சந்தேகமே இல்லை. அவன் சிரிக்கும்போது கன்னத்தில் குழி விழுந்தது. இவன் என் கணவர் ராகவன் என்று என் பெற்றோர் சொன்னவர்தான். ஆனால் இவன் அருண் இல்லை. நான் பயத்தில் பின்வாங்கி, நீங்கள் யார், என் கணவர் எங்கே என்று பேச்சற்று போனேன். அந்த இளைஞன் என் சட்டப்பூர்வமான கணவன் ராகவன். மெதுவாக சிரித்து, நான் தான் உன் கணவன், நான் தான் ராகவன். உனக்கு திருமணத்திற்கு முன் என் புகைப்படம் காட்டப்படவில்லை, சந்திக்கவும் அனுமதிக்கப்படவில்லை என்பது எனக்கு தெரியும். அதனால் தான் உனக்கு என்னை தெரியவில்லை. ஆனால் இந்த அறையில் நான் அல்லாமல் வேறு யார் உன் முகத்திரையை தூக்க முடியும் என்று கேட்டான். நான் தலையை உலுக்கி, இல்லை, நீங்கள் என்று முனக என் மனம் நான் காதலித்த அருணின் முகத்தை மீண்டும் மீண்டும் மிதக்க விட்டது. இந்த தவறு எப்படி நடந்தது? யார் என்னிடம் இந்த கொடூரமான விளையாட்டை ஆடியது? நான் அதிர்ச்சியில் உறைந்து போனேன். என் இதயம் துடிப்பதை நிறுத்தியது போல் உணர்ந்தேன். ராகவன் என் அருகே வந்து மெல்ல என் கழுத்தின் மீது தன் இதழ்களை வைத்து என் நகைகளை கழட்டத் தொடங்கினார். நான் மூச்சு திணறி பேசவோ நகரவோ முடியாமல் போனேன். அங்கிருந்து ஓடிவிட வேண்டும் என்று என் மனம் துடித்தாலும் என் உடல் அந்த புனிதமான பந்தத்திற்கு முன் கட்டுண்டு கிடந்தது. அந்த கொடூரமான இரவு முழுவதும் நான் வேதனையில் துடித்து கொண்டிருந்தேன். நான் நேசிக்காத ஒரு ஆணிடம் என்னையே ஒப்படைப்பது என் உடலை தீயில் இட்டது போல் இருந்தது. ஆனாலும் தன் கணவன் என்ற பெயரில் இருந்த அந்த மனிதன் தன் உரிமையை நிலைநாட்டினான். அவர் அன்புடன் நெருங்க நெருங்க என் ஆத்துமா கூக்குரலிட்டது. காலையில் என் கணவர் ராகவன் தான் நிர்வகிக்கும் ஆலை வேலைக்காக சீக்கிரம் புறப்பட்டு அறையை விட்டு வெளியேறினார். புதிய காற்றில் சுவாசிக்க வேண்டும் என்று நான் வெளியில் வந்தேன். அப்போது வாசலில் நின்றிருந்தவனை பார்த்து நான் இன்னும் ஒரு முறை திகைத்தேன். அவன் நான் உயிராக காதலித்த அருண். நான் என் பெற்றோரின் ஒரே மகள். கவிதா என்றாலே பிடிவாதமும் மனம் போன போக்கில் நடக்கும் சுபாவமும் என்று எங்கள் வட்டாரத்தில் அனைவருக்கும் தெரியும். நான் கேட்ட எதையும் என் பெற்றோர்கள் மறுத்ததில்லை. நான் ஒரு முடிவெடுத்து விட்டால் அதை நிறைவேற்றும் வரை ஓய மாட்டேன். 12ஆம் வகுப்பு முடித்தவுடன் எனக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று திட்டமிட்ட என் பெற்றோரிடம், எனக்கு இப்போது திருமணம் வேண்டாம், நான் மேலே படிக்க விரும்புகிறேன் என்று சொல்லி சம்மதிக்க வைத்தேன். சாதாரணமாக யாரையாவது மணக்க எனக்கு விருப்பம் இல்லை. எனக்கு காதல் திருமணம் செய்து கொள்ள ஆசை. ஆனால் எங்கள் குடும்பத்தில் காதல் திருமணத்திற்கு சுத்தமாக இடமில்லை. அதிர்ஷ்டவசமாக என் அப்பா என்னை தொடர்ந்து படிக்க வைக்க முடிவு செய்து நகரத்தில் உள்ள ஒரு பெரிய கல்லூரியில் சேர்த்தார். நான் புதிய உற்சாகத்துடன் என் படிப்பை தொடங்கினேன்.
நான் மிகவும் அழகாகவும் வசீகரத்துடன் இருந்ததால் கல்லூரியில் எல்லோரும் என் நட்பை விரும்பினார்கள். பணத்திற்கும் எனக்கு குறைவில்லை. எல்லோரும் என் அதிர்ஷ்டத்தை பார்த்து பொறாமைப்படுவார்கள். அப்படி ஒரு நாள் நான் என் தோழிகளுடன் கல்லூரியிலிருந்து நடந்து வந்து கொண்டிருந்த போது ஒரு பெரிய கருப்பு நிற கார் சத்தம் எழுப்பாமல் திடீரென என் முன்னால் வந்து சற்றே விலகிச் சென்றது. அது ஒரு பணக்கார மமதையால் ஏற்பட்ட அலட்சியம் என்று நினைத்து என் பையை ஓங்கி காரின் பானட்டில் அடித்தேன். பிறகு காரின் கதவருகே சென்று கண்ணாடியை தட்டினேன். கருப்பு நிற கண்ணாடி கீழே இறங்கிய போது ஓட்டுநர் இருக்கையிலிருந்த இளைஞனை பார்த்ததும் என் கோபம் நொடிப்பொழுதில் காற்றோடு கரைந்தது. அவன் உயரமாகவும் வெண்மையாகவும் வசீகரத்தின் இலக்கணமாகவும் இருந்தான். அவனது நீண்ட மூக்கும் கூர்மையான பார்வையும் அவனை மேலும் கவர்ச்சியாக காட்டியது. அந்த இளைஞன் தன் பெரிய கண்களால் என்னை பார்த்தவாறு மெதுவாக மன்னிப்பு கேட்டான். அவன் குரலில் ஒரு மென்மையான வலிமை இருந்தது. காரில் இருந்தவனை திட்டி தீர்க்கலாம் என்று வந்த நான் அவனது பார்வையில் மயங்கி பேச முடியாமல் அமைதியாக என் பையை எடுத்துக்கொண்டு என் தோழிகளிடம் திரும்பி வந்துவிட்டேன். உண்மையில் தவறு என் மீதுதான். நான் என் சிந்தனையில் மூழ்கி சாலையை கவனிக்காமல் வந்தேன். ஆனாலும் அன்று முழுவதும் என் மனம் முழுவதும் அந்த காரின் மீதும் அந்த இளைஞனின் மீதும் தான் இருந்தது. அந்த காரின் நம்பர் பிளேட்டை நான் என் மனதில் பதித்து கொண்டேன். முதல் பார்வையிலேயே அவன் என் மனதை கொள்ளையடித்தான். அன்று வரை எந்த ஆணிடமும் நான் உணராத ஒரு விதமான உணர்வு என் இதயத்தில் ஊற்றெடுத்தது. காதல் தானாகவே என் மனதில் இறங்கிவிட்டது. அடுத்த நாள் காலையில் எப்படியாவது அவனை மீண்டும் பார்க்க வேண்டும் என்ற தீராத ஆசையுடன் கல்லூரிக்கு சென்றேன். நல்ல வேளையாக கல்லூரி முடிந்து திரும்பும்போது அதே கார் அதே இடத்தில் இருந்தது. நான் அவனை பேச வைக்க வேண்டும் என்று ஒரு தந்திரம் செய்தேன். அன்று நான் வேண்டுமென்றே அந்த காருக்கு முன்னால் ஓடினேன். ஓட்டுநர் வேகமாக பிரேக் போட்டார். கார் அருகே சென்றபோது கண்ணாடியை அவனே கீழே இறக்கினான். அவன் கோபத்துடன், இது என்ன விளையாட்டு? உங்களுக்கு ஏதாவது ஆகியிருந்தால் என்ன செய்வது என்று கேட்டான். நான் மெதுவாக சிரித்தேன். நேற்று நடந்த தவறுக்காக நான் உங்களிடம் மன்னிப்பு கேட்க வந்தேன். என் கோபத்தை உங்கள் மீது காட்டிவிட்டேன் என்று சொன்னேன். இதை கேட்டதும் அவன் முகம் சிறிது தணிந்தது. பரவாயில்லை, ஆனால் இப்படி சாலையில் அபாயகரமாக ஓடுவது புத்திசாலித்தனம் இல்லை என்று சொன்னபோது அவன் முகத்தில் லேசான புன்னகை வந்தது. நான் பாதி போரில் வெற்றி பெற்றுவிட்டதாக உணர்ந்தேன். நான் மிக அழகானவள் என்பதால் அவன் நிச்சயம் என்னை காதலிக்க ஆரம்பிப்பான் என்று எனக்கு தெரியும். அதன் பிறகு நான் தினமும் அவனை பார்க்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து வீட்டிலிருந்து கிளம்புவேன். அவனும் தினமும் எனக்கு தெரிவான். ஒரு மாதம் இப்படியே சென்றது. என் காதலும் ஆழமாகிக் கொண்டே வந்தது. ஒரு நாள் என் தோழிகள் கல்லூரிக்கு வரவில்லை. நான் தனியாக திரும்பிக் கொண்டிருந்தேன். சரியான சந்தர்ப்பம் என்று நினைத்த அவன் காரின் கதவை திறந்து என்னை உள்ளே வரும்படி சைகை காட்டினான்.
என் இதயத்தில் பயமும் ஆசையும் கலந்த ஒரு உணர்வு. நான் வேகமாக காருக்குள் ஏறிக்கொண்டேன். அவன் என்னுடன் மதிய உணவு சாப்பிட விரும்புவதாக கூறினான். அவன் என்னை ஒரு 5 நட்சத்திர உணவகத்திற்கு அழைத்துச் சென்றான். உணவை ஆர்டர் செய்த பிறகு அவன் என்னுடன் பேச ஆரம்பித்தான். நீங்கள் ஏன் என்னை இப்படி பார்க்கிறீர்கள் என்று கேட்டபோது அவன் புன்னகையுடன், இவ்வளவு அப்பாவியான அழகுள்ள பெண்கள் இந்த காலத்தில் இருக்கிறார்களா என்று பார்க்கிறேன். நீ முதல் முதலில் என் வண்டியில் மோதிய போதே என் மனதில் இடம் பிடித்து விட்டாய். நாம் இருவரும் ஒரே காதலின் பாதையில் பயணிக்கிறோம் என்று கூறி என் கையை பிடித்தான். நான் என் கையை விடுவிக்க முயற்சி செய்யவில்லை. என் இதயத்தில் மகிழ்ச்சி அலைகள் எழுந்தன. அவன் என் காதலன். அவன் பெயர் அருண் என்று எனக்கு அறிமுகப்படுத்தினான். அவன் ஒரு பெரிய தொழிலதிபரின் மகன், பணக்கார குடும்பத்தைச் சேர்ந்தவன். அவன் எனக்காக நிறைய செலவு செய்தான். விலை உயர்ந்த உணவை வாங்கி கொடுத்தான், பரிசுகள் கொடுத்தான். எனக்கு இவ்வளவு அழகான பணக்கார காதலன் கிடைத்ததை பற்றி நான் மிகவும் மகிழ்ச்சியடைந்தேன். நாட்கள் இப்படியே சென்றன. அருண் அடிக்கடி என்னை கல்லூரிக்கு பிறகு ஹோட்டல்களுக்கு அழைத்துச் செல்வான். என் கையை பிடித்து தன் காதலை வெளிப்படுத்துவான். காதலின் பாதைகளில் நாங்கள் இருவரும் மிகவும் ஆழமாக பயணித்தோம். இப்போது நாங்கள் இருவரும் ஒருவர் இல்லாமல் ஒருவர் இருக்க முடியாது என்ற அளவிற்கு நெருக்கமாகிவிட்டோம். ஒருமுறை அவன் என் கன்னங்களில் தன் அன்பின் முத்திரையை பதித்தபோது என் இதயம் என் கட்டுக்குள் இல்லாமல் துடித்தது. நான் பதற்றத்துடன் அவனிடமிருந்து விலகிச் சென்றேன். திருமணத்திற்கு முன் இது எல்லாம் தவறு என்ற பயம் இருந்தது. அருண் சத்தமாக சிரித்தான். நீ என்னிடமிருந்து அந்நியனைப் போல ஓடுகிறாயே, நான் உன்மேல் காதல் வைத்திருக்கிறேன். என் காதலின் முத்திரையை உன் பவள கன்னங்களில் பதிக்க எனக்கு உரிமை உண்டு என்று கேட்டான். என் மனதிற்குள்ளும் எங்கோ அவன் என்னுடன் நெருங்கி வர வேண்டும் என்று ஆசை இருந்ததுதான். குறுகிய காலத்திலேயே எங்கள் இருவரின் காதல் மிகவும் வளர்ந்துவிட்டது. ஒருவர் இல்லாமல் ஒருவர் எங்களால் வாழ முடியாது என்ற நிலை வந்தது. அதன் பிறகு நான் அருணிடம் எங்கள் வீட்டிற்கு வந்து திருமணத்தை பற்றி பேசும்படி அடிக்கடி வற்புறுத்தினேன். அவனும் விரைவில் நிச்சயதார்த்தத்திற்கு ஏற்பாடு செய்வதாக சம்மதித்தான். 2 நாட்கள் கழித்து திடீரென எங்கள் வீட்டில் என் திருமண பேச்சு தொடங்கியது. என் அப்பா எங்களுடைய தெரிந்தவர்கள் யாரோ ஒருவரின் பெரிய தொழிலதிபரின் மகனுக்கு என்னை நிச்சயிப்பதாக கூறினார். அவர்கள் நம் சமூகத்தை சேர்ந்தவர்கள், நல்ல வசதியான குடும்பம், நல்ல வரன், உன்னை தொடர்ந்து படிக்க வைப்பார்கள் என்று சொல்கிறார்கள். நான் அவர்களை வீட்டுக்கு வரவழைக்கப் போகிறேன் என்று என் அப்பா என்னிடம் சொன்னார். நான் அருணுக்கு ஃபோன் செய்தேன். அவன் ஒரு புது பிரச்சனையை கூறினான். நான் இன்னும் சில நாட்களுக்கு வெளிநாடு செல்ல வேண்டும். நான் திரும்ப வந்த பிறகு திருமண பேச்சை அனுப்புகிறேன். அதுவரை நீ எப்படியாவது உன் வீட்டாரை சமாளித்துக்கொள் என்று சொன்னான். அவனுடன் சண்டை போட்டுவிட்டு வேறு வழியில்லாமல் அவனுக்கு சில நாட்கள் அவகாசம் கொடுக்க ஒப்புக்கொண்டேன். எப்படியாவது ஒரு காரணத்தை சொல்லி என் அப்பாவை இந்த வரனை நிறுத்த செய்யலாம் என்று நினைத்தேன். 2 நாட்களுக்கு பிறகு என் அப்பா மீண்டும் என்னிடம் இந்த வரனை பற்றி பேசினார். அவர்கள் உன்னை திருமணத்திற்கு பிறகும் படிக்க வைப்பார்கள் என்று சொல்கிறார்கள். இப்படிப்பட்ட பணக்கார வசதியான பையன் இனிமேல் நமக்கு கிடைக்க மாட்டான். நான் அவர்களை இன்று மாலைக்கே வீட்டிற்கு வர சொல்கிறேன் என்று பிடிவாதமாக கூறிவிட்டார். அப்போது என் அப்பா என் அம்மாவிடம் பேச ஆரம்பித்தார். இவர் சதாசிவம் டெக்டைல்ஸ் மில்லின் உரிமையாளரின் மகன். அவன் பெயர் ராகவன். அவன் மிகவும் திறமையான பையன். மொத்த மில்லையும் அவன்தான் கவனித்துக் கொள்கிறான். இப்படிப்பட்ட உறவு தினமும் கிடைக்குமா என்று சொன்னார். அப்பா இப்படி சொல்லிவிட்டு சென்றதும் நான் அந்த மில்லின் பெயரையும் வசதியையும் கேட்டதும் நான் குதித்தேன். அருண் என்னிடம் தன் அப்பாவுக்கு ஒரு டெக்டைல்ஸ் மில் இருப்பதாகவும் அதன் வேலையாகத்தான் வெளிநாடு செல்வதாகவும் கூறியிருந்தான் அல்லவா. வரன் பெயர் ராகவன் என்று என் அப்பா சொன்னாலும் அருண் சொன்ன அந்த மில் அதிபரின் ஒரே மகன் என்ற அடையாளம் என் மனக்கணக்கில் அருணை மட்டுமே நிறுத்தியது. அருண் எவ்வளவு சாமர்த்தியசாலி! அவன் எவ்வளவு சாமர்த்தியமாக எனக்காக வரனை அனுப்பிவிட்டு எனக்கு தெரியாமலேயே இதை செய்திருக்கிறான். விதிதான் எங்களை சேர்த்து வைத்திருக்கிறது என்று நான் நினைத்தேன். நான் உடனே என் தோழிகள் அனைவருக்கும் ஃபோன் செய்து எனக்காக சதாசிவம் டெக்டைல்ஸ் மில் அதிபரின் ஒரே மகன் அருண் வரனாக வந்திருப்பதாக கூறினேன். அன்றைய மாலை மாப்பிள்ளை வீட்டார் வரன் பார்க்க வந்தனர். அதே பெரிய கருப்பு நிற கார் தான் வாசலில் வந்து நின்றது. அதை பார்த்ததும் இது அருணின் வரன்தான் என்று எனக்கு முழுமையாக உறுதியானது. நான் மிகுந்த மகிழ்ச்சியுடன் அழகாக சேலை அணிந்து அவர்கள் முன் சென்றேன். அவர்களுக்கு என்னை பார்த்ததுமே பிடித்துவிட்டது. திருமணத்தை விரைவாக முடிக்க வேண்டும் என்று அவசரம் அவர்களுக்கும் இருந்தது. அதனால் உடனே வரனை உறுதி செய்தனர். ராகவனின் அப்பா, என் மகன் துபாய் சென்றிருக்கின்றான். அவன் 10 நாட்களில் திரும்புவான். அதன் பிறகு வெகு விமர்சையாக திருமணம் செய்து வைப்போம் என்று கூறினார். இதை கேட்டதும் நான் வெட்கத்தில் சிவந்து போனேன். மகிழ்ச்சி என் தலையில் ஏறியது. எனக்கு என்ன செய்வதென்று புரியவில்லை. விரைவிலேயே திருமண நாளும் வந்தது. நான் அருணை மீண்டும் பார்க்கவோ அவனுடன் பேசவோ இல்லை. ஏனென்றால் எனக்கு அதற்கான அவசியமும் இல்லை. நான் அவனை பலமுறை சந்தித்திருக்கின்றேன் அல்லவா. அதனால் மிகுந்த மகிழ்ச்சியுடன் மணமகள் போல் அலங்காரம் செய்து அமர்ந்தேன். சிறிது நேரத்தில் திருமண சடங்குகள் நடந்தன. ராகவன் என்ற பெயரை சொன்னதும் நான் மனப்பூர்வமாக சம்மதம் என்று கூறி கையெழுத்திட்டேன். நான் என்றென்றும் ராகவனுக்கு சொந்தமானேன். மிகவும் ஆடம்பரமாக ஊர்வலம் வந்தது. நான் என் அழகான மாமனார் வீட்டிற்கு சென்றேன். அதுவரை நான் என் மணமகனை பார்த்ததில்லை. அருண் என் முன்னால் எப்போது வருவான், நான் அவனது காதை எப்படி திருகுவேன் என்று மிகவும் ஆவலுடன் காத்திருந்தேன். அறையில் அமர்ந்து மிகவும் நேரமாகிவிட்டது. ஆனால் அருண் உள்ளே வரவில்லை. நான் சோர்வடைந்து கட்டிலின் தலையணையில் சாய்ந்து உட்கார்ந்தேன். திருமண இரவை பற்றி நினைத்து என் முகம் வெட்கத்தில் சிவந்தது. சற்று நேரத்தில் கதவு திறக்கும் சத்தம் கேட்டது. நான் திடுக்கிட்டு எழுந்து வேகமாக என் முகத்திரையை போட்டுக்கொண்டேன். நான் தலைகுனிந்து உட்கார்ந்திருந்தேன். அப்போது யாரோ மெதுவாக என் முகத்திரையை தூக்கினார்கள். என் கண்முன் தெரிந்த முகத்தை பார்த்ததும் நான் அதிர்ச்சியில் துள்ளி குதித்தேன். நான் அவன் என் அருண் இல்லை, அவன் ராகவன். நான் அதிர்ச்சியில் உறைந்து போனேன்.
என் கணவர் ராகவனின் ஸ்பரிசம் எனக்கு ஒரு தீ போல இருந்தது. அது என் உடலை சுட்டது. இருந்தும் மனதளவில் நான் முற்றிலும் செயலற்று போயிருந்ததால் என் கணவரின் இஷ்டங்கள் அனைத்தையும் நான் சகித்து கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் இருந்தேன். ராகவன் தூங்கிய பிறகு நான் மிகவும் சிரமப்பட்டு அவரின் பிடியிலிருந்து விடுபட்டேன். நான் எழுந்து மோசமாக அழுது கொண்டிருந்தேன். நான் என்ன நினைத்தேன்? இப்போது என்ன நடந்துவிட்டது? காலையில் ராகவன் வேலைக்காக சென்ற பிறகு நான் அறைக்கு வெளியே வந்தபோது என் கண் முன் நின்ற அந்த உருவத்தை பார்த்ததும் நான் அதிர்ச்சியில் திகைத்து போனேன். அங்கே நின்றிருந்தது நான் யாரை ராகவன் என்று நினைத்து திருமணம் செய்ய சம்மதித்தேனோ அந்த அருண்தான். நான் வேகமாக அவர் அருகில் சென்று அவரது சட்டையை பிடித்து உலுக்கினேன். யார் நீ? நீ எங்கே இருந்தாய்? பார், எனக்கு திருமணமாகிவிட்டது. நான் யாரை ராகவன் என்று நினைத்து திருமணம் செய்தேனோ அவர் வேறு யாரோ என்று கோபத்துடன் கேட்டேன். அவன் வெட்கத்துடன் தலைகுனிந்தான். கவிதா, என்னை மன்னித்து விடு. எனக்கு இதை போல நடக்கும் என்று தெரியாது. நான் வேண்டுமென்றே இதை செய்யவில்லை. உணர்ச்சிகளுக்கு அடிமையாகி என்னால் ஒரு தவறு நடந்துவிட்டது. உன்னை கவருவதற்காக நான் என் முதலாளியின் பெயரை பயன்படுத்தினேன். உண்மையில் நான் ராகவன் ஐயாவிடம் கார் ஓட்டும் ஓட்டுநர். என் பெயர் அருண். நான் ஒரு சாதாரண ஓட்டுநர் என்று உன்னிடம் சொல்லியிருந்தால் நீ என்னுடன் பேசக்கூட விரும்பியிருக்க மாட்டாய். அதனால்தான் நான் என் முதலாளியின் பெயரை பயன்படுத்தினேன். திடீரென என் அம்மாவிற்கு உடல்நிலை சரியில்லாமல் போனதால் நான் கிராமத்திற்கு செல்ல வேண்டியிருந்தது. நான் திரும்பி வந்தபோது ராகவன் ஐயாவுக்கு இன்று திருமணம் நடந்து முடிந்துவிட்டது என்று தெரிந்தது. அது உன்னுடன் தான் என்று நான் நினைக்கவில்லை. விதியானது என்னுடன் இப்படி ஒரு விளையாட்டை விளையாடும் என்று நான் நினைத்து கூட பார்க்கவில்லை. நான் என் முதலாளியின் பெயரை பயன்படுத்தி யாருடைய காதலை பெற்றேனோ அவளே அவருக்கு மனைவியாகிவிட்டார். அருண் என் முன் கைகளை கூப்பி நின்றான். நான் அவன் சட்டையை விட்டுவிட்டு 2 அடி பின்னே நகர்ந்தேன். இவ்வளவு பெரிய ஏமாற்றம் எனக்கு நடந்திருப்பதை என்னால் நம்ப முடியவில்லை. அருண் என்னிடம், இப்போது நீ என் எஜமானி, உனக்கு நான் மதிப்பளிக்க வேண்டும். என் முதலாளி நல்லதும் கெட்டதுமாக எல்லா நேரத்திலும் எனக்கு துணையாக இருந்தார். நான் அவருக்கு துரோகம் செய்ய முடியாது. தயவு செய்து இந்த விஷயத்தை என் முதலாளியிடம் சொல்லாதீர்கள். அப்படி செய்தால் நான் அவரது கண்களில் மதிப்பு இழந்து விடுவேன் என்று மௌனமாக நின்றான். நான் இப்போது ஒரு வித்தியாசமான 2 பாதைகளின் சந்திப்பில் நின்றேன். ஒரு பக்கம் என் கணவன் ராகவன், மறுபக்கம் என் காதலன் அருண். நான் அருணை காதலித்தேன். ஆனால் ராகவனுடன் நான் ஒரு புனிதமான உறவில் பிணைக்கப்பட்டு இருந்தேன். நான் ராகவனுக்கு துரோகம் செய்ய முடியாது. ஏனென்றால் திருமண இரவிலேயே அவரது உண்மையான அன்பை நான் உணர்ந்தேன். அவர் என் மீது எவ்வளவு அன்பு வைத்திருக்கிறார் என்று. நான் மெதுவான காலடிகளுடன் அறைக்குள் திரும்பி சென்றேன். ராகவன் விழித்திருந்தார். நான் வெளியே சென்று வருவதை பார்த்து, கவிதா, நீ வெளியே எதற்காக சென்றாய் என்று கேட்டார். நான் உள்ளே மனம் படபடவென இருந்தது. அதனால் கொஞ்சம் சுத்தமான காற்றை சுவாசிக்க வெளியே சென்றேன் என்று சொன்னேன். ராகவன் என் கையை பிடித்து தன் அருகில் அமர வைத்தார். என் நெற்றியில் முத்தமிட்டு என்னை தன்னுடன் இன்னும் நெருக்கமாக்கினார்.
கவிதா, நீ என் கண் விழிக்கும் போது நீ எப்பொழுதும் என் கண்ணுக்கு முன்னாலேயே இருக்க வேண்டும். அதுதான் என் ஆசை. உன்மேல் எனக்கு மிகவும் அன்பு. முதல் பார்வையிலேயே நான் உன் மீது என் இதயத்தை பறிகொடுத்தேன். நம் உறவில் எந்த தடையும் வரக்கூடாது. என் வாழ்க்கையில் உனக்கு எந்த துன்பமும் வராமல் பார்த்து கொள்வேன் என்று உறுதியளிக்கிறேன் என்று சொன்னார். ராகவனின் கண்களில் எனக்காக உண்மையான ஆழமான அன்பு தெரிந்தது. அதுதான் சரியான தருணம் என்று நினைக்கின்றேன். ராகவனின் அன்பின் விதை என் இதயத்தில் விழுந்தது. அருண் எனக்கு ஏமாற்றம்தான் கொடுத்தான். பொய்யின் மீது ஒரு உறவின் அடித்தளம் போட்டால் அவன் மீது எப்படி நம்பிக்கை வைப்பது? என் இதயத்தில் எனக்கே ஒரு வாக்குறுதி அளித்துவிட்டேன். நான் எப்போதும் ராகவனின் மனைவியாகவே இருப்பேன். இன்று முழு மனதுடன் என் தலையை ராகவனின் மார்பில் சாய்த்தேன். ராகவன், நானும் உங்கள் அன்பிற்கு அடிமையாகிவிட்டேன். என்னால் உங்களுக்கு எந்த கஷ்டமும் வராது என்று நான் உறுதி அளிக்கிறேன் என்று கூறினேன். அதன் பிறகு நான் அருணிடம் உறுதியாக சொன்னேன், இனி நீ இந்த வேலையை விட்டுவிட்டு வேறு எங்கேயாவது போய்விடு. நீ என் கண்களுக்கு முன்னால் இருக்க நான் வேறு ஒருவருக்கு மனைவியாக வாழ முடியாது. அருண் என் சொல்லை ஏற்று வேலையை விட்டு நிரந்தரமாக அங்கிருந்து சென்று விட்டான். நானும் என் இதயத்தை கட்டுப்படுத்தி கொண்டு என்னையே ராகுலுக்கு அர்ப்பணித்துக் கொண்டேன். ராகவன் ஒரு நல்ல மனிதர். தன் அன்பால் சில நாட்களிலேயே என் மனதை கவர்ந்தார். முதல் காதலின் இடத்தை யாராலும் நிரப்ப முடியாது என்றாலும் ஒரு பெண் எந்த ஆணுடன் திருமண பந்தத்தில் இணைகின்றாளோ அவனது அன்புக்கு அவள் மனமும் உடலும் ஆத்மாவும் தானாகவே சொந்தமாகிவிடும். ராகவனுடன் இணைந்து நான் கர்ப்பமான போது நான் முழுவதுமாக ராகவனின் மனைவியாகிவிட்டேன். இன்று நாங்கள் இருவரும் எங்கள் திருமண வாழ்க்கையில் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறோம். ஆனால் சில சமயங்களில் நான் நினைத்து பார்ப்பதுண்டு, அருண் தன் முதலாளியின் பெயரை பயன்படுத்தி என்னை ஏமாற்றி இருக்கக்கூடாது. நான் அவனை பெரிய காரை மட்டும் பார்த்து அவனை காதலிக்கவில்லை, அருணை மட்டும்தான் காதலித்தேன். அவன் ஒரு ஓட்டுநர் என்று ஆரம்பத்திலேயே உண்மையை சொல்லியிருந்தால் கூட நான் அவனை விட்டு பிரிந்திருக்க மாட்டேன். பெரும்பாலும் ஆண்கள் நினைத்துக் கொள்கிறார்கள் பெண்கள் அவர்களின் செல்வத்தை மட்டுமே விரும்புகிறார்கள் என்று. ஆனால் இது முற்றிலும் தவறு. ஒரு பெண் தனக்கு மரியாதை கொடுக்கும், தன்னை பார்த்து கொள்ளும், தன் சிறிய ஆசைகளை கூட உணரும் ஒரு ஆணைத்தான் நேசிக்கிறாள். ஒரு பெண் பணத்திற்கு ஆசைப்படுவதில்லை, மாறாக அவள் மரியாதைக்கும் அன்புக்கும் தான் ஏங்குகிறாள். ஆனால் ஏன் இந்த சமூகம் பெண்களை பேராசைக்காரர்களாக நினைக்கிறதோ தெரியவில்லை. நண்பர்களே, இந்த விஷயத்தில் உங்கள் கருத்து என்ன? ஒரு பெண் தனக்கு மரியாதை கொடுக்கும், பாதுகாப்பு உணர்வை தரும், தன் ஆசைகளை மதிக்கும் ஒரு ஆணை காதலிப்பாள் என்று நீங்களும் நம்புகிறீர்களா? அவன் ஏழையாக இருந்தாலும் கூட பரவாயில்லையா? உங்கள் கருத்துக்களை கமெண்டில் தயவு செய்து தெரிவிக்கவும். நன்றி.